அதிகார மையங்களுக்கு சென்றுவிடக் கூடாது, அரசியல் விழிப்புணர்ச்சியை பெற்றுவிடக் கூடாது என்பதிலே பாஜக RSS கும்பல் தெளிவாக இருக்கிறது. அதுதான் வட இந்தியாவுடைய சரிவுக்கு காரணம். சில விஷயங்களை வெளிப்படையாக பேசினால் சிலருக்கு கோபம் வரும். ஆனால் பேசித்தான் ஆக வேண்டிய நிலைக்கு இன்று வந்திருக்கின்றோம். பாபாவுடைய எல்லா கருத்துகளிலும் நீங்கள் உடன்படுவீர்களா என்று கேட்கலாம். எப்படி பெரியாருடைய எல்லா கருத்துகளிலும் நம்மால் உடன்பட முடியாதோ, எப்படி அம்பேத்கர் அவருடைய எல்லா கருத்துகளிலும் நாம் உடன்பட முடியாதோ, அதே போன்றுதான் பழனி பாபா அவருடைய எல்லா கருத்துகளிலும் நம்மால் உடன்பட முடியாது. பொது சமூகத்திலிருந்து இளைஞர்கள் படித்த அறிவுஜீவிகள் வர வேண்டும். அப்படி சில பேர் வந்தான், வந்தவனை கொண்டாடினாங்களா உடனே அவன் மேலே படி. இவன் வந்து பி டீமு, இவன் வந்து சி டீமு, இவன் X டீமு, இவன் ஒய் டீமு, இவன் டி டீமு, இப்படி படியை போட்டே உடைச்சான். நடிகர் நயன்தாராங்க வரதா சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வணிகர்களும் பணத்தை போட்டு சீக்கிரம் கூட்டிடுவாங்க. 11 மணிக்குன்னு சொன்னால் அவன் 10:30க்கு வந்து நிற்பான். நாடு அப்படி போயிடுச்சு. தமிழ்நாட்டில் பல முற்போக்கு பேசுகிறாங்க, இது ஒரு பிற்போக்கு. அல்லது வேறு ஏதாவது பிரபலமானவர் வரதா சொன்னால் ஒரு மேடைக்கு நான் 5 லட்சம் தரேன் மைக் செட்டுக்கு, நான் ஒரு 10 லட்சம் தரேன் நாக்காளிக்கு, நான் ஒரு 5 லட்சம் தரேன் மேடைக்குங்கிறான். ஆனால் நம்ம இவர்களை விழிப்புணர்ச்சி படுத்தணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். இன்று அரசியல் சாசன சட்டம் சீரழிவுக்கு உள்ளாகி இந்தியாவுடைய ஜனநாயகம் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தி கருத்தியல் யுத்தத்தை நடத்த வேண்டிய காலகட்டத்திற்கு இந்த நாடு வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் மதவாத சக்திகள், பாஜக பாசிச சக்திகள் இப்பொழுது அம்பேத்கரை தங்கள் வசப்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் காலம் முழுக்க ஆரியவாதத்துக்கு எதிரானவர், அடக்குமுறைகளுக்கு எதிரானவர். ஆனால் அவர்கள் சொல்வது அம்பேத்கர் எங்களவர், எங்களின் கொள்கைகளை முன்னிறுத்தியவர் என்று சொல்கிறார்கள். ஓரிரு விவகாரங்களில நமக்கு அம்பேத்கரோடு முரண்பாடுகள் உண்டு. காஷ்மீர் விவகாரமாக நான் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் உடன்படக்கூடிய கொள்கை நேசங்கள் ஏறத்தாழ 99% எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் சங் பரிவார் சக்திகள், குறிப்பாக வட இந்தியாவிலே வாழக்கூடிய தலித்து மக்களுக்கு மத்தியில் அம்பேத்கருடைய கோட்பாடுகளுக்கு எதிராக தவறான சிந்தனைகளை அந்த மத மக்களுக்கு மத்தியிலே விதைத்து அவர்களை தங்களுடைய பாசிசத்துக்கு ஆதரவாக திரட்டக்கூடிய போக்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நம்மை போன்றவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடுகள் குறித்த விவாதங்களை பொது களங்களிலே நடத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
எந்த அளவுக்கு பாசிசம் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் கடந்த கால சம்பவத்தை நாம் குறிப்பிடலாம். அவர்கள் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளான டிசம்பர் 6ஆம் நாள் தான் பாபர் மசூதியை இடித்தார்கள். திட்டமிட்டு அந்த தேதியை தேர்வு செய்தார்கள். அது மட்டுமல்ல, அப்போது உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில முதல்வராக இருந்தவர் கல்யாண் சிங். அவர் ஒரு தலித். ஒரு தலித்தை முதலமைச்சராக வைத்துக் கொண்டு அம்பேத்கர் இறந்த தினத்தன்று நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கோடு பாபர் மசூதியை இடித்து தகர்த்தார்கள். எவ்வளவு நுட்பமாக பாசிஸ்டுகள் செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் சாசன சட்டத்தை உடைத்து நொறுக்குவதாக இருக்கிறது. ஆனால் மோடி சிறப்பாக நடிக்கிறார். ஒரு பிரதமர் சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஆனால் அவர் சிறப்பாக நடிக்கிறார். நாடாளுமன்றத்துக்கு முதல் முதலாக நுழைந்த பொழுது நாடாளுமன்றத்துடைய படிக்கட்டிலே தன்னுடைய நெற்றியை வைத்து மிகப்பெரிய பக்திமானை போலவும் நேர்மையாளரை போலவும் நாட்டுக்கு காட்டிக்கொண்டார். புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்ட நேரத்தில் நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன சட்டத்தை எடுத்து முத்தமிட்டார். அற்புதமான நாடகம். இப்படிப்பட்ட நடிப்பை நடிகர் விஜய் கூட திரைப்படத்தில் வெளிப்படுத்தியிருக்க மாட்டார், அஜித் கூட வெளிப்படுத்தியிருக்க மாட்டார். எவ்வளவு தந்திரமாக அந்த சட்ட புத்தகத்தை எடுத்து முத்தமிடுகிறார். பார்க்கிற பொதுமக்கள் நினைப்பாங்க, ஆஹா, நம்முடைய பிரதமர் எவ்வளவு அருமையாக ஜனநாயகத்தை மதிக்கிறார், அரசியல் சாசன சட்டத்தை கொண்டாடுகிறார் என்று நினைப்பார்கள். அவ்வளவு வேஷம், பகல் வேஷம் என்று சொல்வார்களே, பகல் வேஷம் இரவு வேஷம் அல்ல, 24 மணி நேரமும் அவருடைய அரசியல் என்பது வேஷம் சார்ந்ததாகவே இருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தை நிறைவேற்றிவிட்டார். உள்ளே அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள். ஒரு கட்டத்தில் தான் தலைமையேற்று நடத்திய விவாதங்களின் அடிப்படையில், கருத்தின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட இந்த அரசியல் சாசன சட்டத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது அவர் சொல்கிறார், இந்த சட்டத்தை எரிக்க வேண்டும் என்று யாராவது சொன்னால் முதலில் நான் தான் எரிப்பேன் என்று சொன்னார். யார்? அம்பேத்கர் அவர்கள். தான் எழுதிய அரசியல் சாசன சட்டம் என்பது கூட தன்னுடைய முழுமையான வழிநடத்தலிலே ஏற்றப்படவில்லை என்ற ஆதங்கம் அவருக்கு இருந்தது. அதனால்தான் யாராவது இந்த அரசியல் சாசன சட்டத்தை எரிப்பதாக இருந்தால் முதலில் நான் தான் அதை செய்வேன் என்று சொன்னார். இன்று பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய அனைத்து வகையான ஜனநாயக விரோத நடவடிக்கைகளையும் சட்டத்தின் பெயரால் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கவனிக்க வேண்டும். அவர்கள் சாலையிலே இருந்து பேருந்துகளை உடைக்கவில்லை, காவல்துறையின் மீது கல்லெறிவதில்லை, உணர்ச்சி வசப்பட்டு பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பதில்லை. அதையெல்லாம் தங்களுடைய கூலிப்படைகளை வைத்து செய்வார்கள். ஆனால் தங்களுக்கு கிடைத்த அந்த பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் நாடாளுமன்ற ஜனநாயகம் என்ற பெயரிலே தங்களுடைய அனைத்து விதமான அட்டுழியங்களையும் ஜனநாயக பூர்வமாக சட்ட வழியில் செய்வதாக காரியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அபாயகரமான போக்கு. ஹிட்லர் செய்யாத போக்கு, முசோலினி செய்யாத போக்கு. உலகை ஏமாற்றுவதற்காக நாங்கள் தன்னிச்சையாக எதையும் செய்யவில்லை. நாடாளுமன்றத்திலே விவாதங்களை நடத்தித்தான் இந்த சட்டங்களை நிறைவேற்றுகிறோம். பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவோடு தான் செய்கிறோம் என்பதை வெளி உலகுக்கு காட்ட வேண்டும், வெளிநாடுகளைச் சேர்ந்த ஊடகங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், ஐநா சபைக்கு உணர்த்த வேண்டும், வரலாற்றில் அதை பதிவு செய்ய வேண்டும் என்ற தந்திரத்தோடு நுட்பமாக செயல்படுகிறார்கள். இதைத்தான் நாம் கவனமாக கையாள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் முடிவுகள் வந்ததே, அது உண்மையான தேர்தல் முடிவுகள் தானா? உங்களுக்கெல்லாம் தெரியும். மாலை 7 மணியிலிருந்து இரவு 12 மணி வரை வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருந்தாலும் தொகுதிகளுடைய எண்ணிக்கை யாருக்கும் கூடுவதாக இல்லை. அதே நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தது. நள்ளிரவு 12 மணி வரை பலருக்கும் அதிர்ச்சி. ஏனென்று சொன்னால் 7 மணிக்கு பிறகு வாக்குகள் எண்ணப்படுவதாக சொல்கிறார்கள். வாக்குகள் எண்ணப்படுவதாக இருந்தால் தொகுதிகளில் ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு, எதிர்கட்சிக்கு எவ்வளவு என்ற ஏற்றங்கள் இறக்கங்கள் தெரிந்திருக்கும். எதுவுமே வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இதை பெருமளவிலே களத்திலே இறங்கி செய்யக்கூடிய வலிமை காங்கிரஸ் கட்சி இழந்துவிட்டது. காங்கிரஸ் கட்சி தான் செய்த பாவத்தை தான் இன்று அனுபவித்துக் கொண்டிருப்பதாக நான் சொல்வேன். ராகுல் காந்தி அவர்களும் அவர்களுக்கு முன்னால் சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் வருகின்ற வரை பாஜகவுடைய வேலைகளை மென்மையாக செய்து கொண்டிருந்த கட்சி காங்கிரஸ் தான் என்பது எங்களை போன்றவருடைய குற்றச்சாட்டு. சோனியா அம்மையார் வந்தார். கொல்கத்தாவிலே நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டில் பாபர் மசூதி இடிப்புக்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகுதான் ஜனநாயக சக்தியுடைய கோபங்கள் தணிந்தது. ஒருபடி மேலே ராகுல் காந்தி அவர்கள் வந்த பிறகு கொள்கை ரீதியாக பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பது தெளிவாக இருந்தார். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியுடைய மேலிடம் என்பது RSS all தயாரிக்கப்பட்டவர்கள் சுற்றி வளைந்திருந்த பகுதி, மறந்துவிடக்கூடாது.
ராகுல் காந்தி ஒரு முடிவெடுத்தால் அதற்கு ஆதரவு இல்லாத நிலை காங்கிரஸ் கட்சியிலே இருந்தது. நல்ல வேளை எத்தனை முறை தோற்றாலும் பரவாயில்லை, காங்கிரஸ் கட்சியில் உள் சீர்திருத்தத்தை நடத்தினால்தான் நாம் நாட்டின் ஜனநாயகத்தை மீட்க படையை கட்டியமைக்க முடியும் என்ற முடிவுக்கு ராகுல் காந்தி வந்த பிறகுதான் கழிவுகளெல்லாம் காங்கிரஸை விட்டு விலகி இருக்கின்றன. அதன் பிறகுதான் சித்தாந்த ரீதியாக RSS பாஜகவையும் எதிர்க்க வேண்டும் என்ற தெளிவான காந்தியின் பார்வையோடு நேருவின் அணுகுமுறைகளோடு காங்கிரஸ் கட்சி வந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளின் போது களத்தில இந்த அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய திராணி காங்கிரஸ் கட்சி இழந்து விட்டது. ஏனென்று சொன்னால், வட இந்தியாவை பொறுத்தவரை எந்த கட்சியில யார் இருந்தாலும் குறிப்பிட்ட உயர் சாதியை சேர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். அவர்கள் களத்தில வாக்குச்சாவடிக்கு வந்த பிறகு அண்ணன் மாமா மச்சான் என்ற சென்டிமெண்டை காட்டி பாஜகவை தவிர இதர கட்சிகள் இருக்கக்கூடிய ஆற்றலாளர்களை செயலர்களை முடக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனுடைய விளைவு, தாங்கள் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டார்கள். தாங்கள் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டார்கள். ஏனென்று சொன்னால், தேர்தல் ஆணையத்தில் ஜனநாயகம் இருக்கிறதா? நாட்டின் சுதந்திர நிறுவனங்கள் அனைத்தின் ஜனநாயகமும் பாஜக மோடியுடைய பாசிச ஆட்சியிலே பறிக்கப்பட்டிருக்கிறது. வருமான வரித்துறையா அது பாஜகவின் கிளை போல் செயல்படுகிறது. என்ஐஏவா அது பாஜகவின் கிளை போல் செயல்படுகிறது. உச்ச நீதிமன்றமா ஏறத்தாழ அதுவும் அப்படித்தான் என்பதை பாபர் மசூதி தீர்ப்பில் உட்பட பல்வேறு விவகாரங்களை நாம் பார்த்து விட்டோம். இந்த நிலையில்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் இயற்றப்பட்ட இந்த அரசியல் சாசன சட்டம் இன்று படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இதை பாதுகாப்பதற்கான முன்முயற்சிகளை ஜனநாயக சக்தியை முன்னிறுத்த வேண்டும்.
எல்லாரும் தெரியும் அந்த மாதிரினா
தமிழ்நாட்டில்
அப்படி ஒன்று பார்த்து சொல்லிட்டாரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியிலே ஒரு தெளிவு இருக்கிறது. இங்கே பெரியார், அண்ணா போன்றவர்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் மக்களை ஜனநாயகப்படுத்தியிருக்கிறார்கள், அரசியல் படுத்தியிருக்கிறார்கள், முற்போக்கு சிந்தனைகளை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். சில குறைகள் இருக்கலாம், ஆனால் ஒப்பீட்டளவில் தமிழ்நாடு ஜனநாயகபூர்வமாக பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாசிசத்துடைய வெப்பக்காற்று இங்கு அண்டுவதில்லை. கேரளாவிலே கம்யூனிசம் அந்த மக்களை பக்குவப்படுத்தியிருக்கிறது. ஆனால் இதே போன்ற தாக்கத்தை உத்தரப்பிரதேசத்தில் ஏற்படுத்திய முலாயம் சிங் யாதவ் அவர்களால் முழுமையான ஜனநாயக அரசியல்படுத்தப்படாத நிலை. லாலு அவர்களால் பீகாரிலே அந்த மக்களை முழுமையாக ஜனநாயக ரீதியாக அரசியல்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய அரசியல் என்பது காங்கிரஸ் எதிர்ப்பாக புறப்பட்டது ஆரம்பத்தில். அடுத்து தங்களுடைய நிர்வாகிகளை, தொண்டர்களை அவர்கள் அரசியல் பயிலரங்கின் கீழ் கொண்டு வரவில்லை. அதுதான் அவர்கள் இன்று திணறுவதற்கு காரணம். கம்யூனிஸ்டுகள் மேற்கு வங்கத்திலே வீழ்ந்திருக்கலாம், திரிபுராவிலே வீழ்ந்திருக்கலாம், கேரளாவிலே இன்னும் உயிர் போடு இருப்பதற்கு காரணம் தங்கள் நிர்வாகிகளை, தொண்டர்களை அரசியல் பயிர்படுத்தியிருந்தார்கள், அரசியல் அறிவை ஊட்டியிருந்தார்கள். இன்று திமுக எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்தாலும் திமுக அரசியல் பயிலரங்கின் வழியாக கட்டியமைக்கப்பட்ட காரணத்தினால்தான் சித்தாந்த ரீதியான கோபத்தோடு அவர்களை அணுகுகிறார்கள். இது வட இந்தியாவில் இல்லை. நாட்டை மாற்ற வேண்டும் என்று பேசுகிறோம். ஐஸ் ஹவுஸில் இருந்து நாம் கூவி விட்டால் மாற்றம் நடந்து விடுமா? தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் கூக்குரல் எழுப்பிவிட்டால் நாட்டிலே மாற்றம் ஏற்படுமா? இந்தி பேசக்கூடிய வட மாநிலங்களில் மாற்றம் ஏற்பட்டால் தான் நாட்டில் மாற்றம் ஏற்படும். இதுதான் யதார்த்த உண்மை. அவங்களுக்கு அரசியல் அறிவும் இல்லை, கல்வி அறிவும் இல்லை. திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட RSS பாஜக வட்டாரங்கள் அவர்களை அடிமை சிந்தனையிலேயே வைத்திருக்கிறார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடிமையிடம் நீ அடிமையாக இருக்கிறாய் என்பதை உணர்த்தினால்தான் அவன் கிளர்ச்சி செய்வான் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை வட இந்தியர்களும் ஊட்ட வேண்டும். அங்கு ஒரு விபி சிங் வந்தார். அந்த விபி சிங்கை எப்படி வீழ்த்தினார்கள்? விபி சிங்குடைய அரசியலை படிக்கும் போது ஆச்சரியம் நிறைந்தது. நேருவுக்கு பிறகு வளர்ச்சியை மட்டுமே கருத்திலே கொள்ளாமல் சமூக நீதியின் அடிப்படையிலும் இந்த நாட்டின் போக்கை மாற்றியமைக்க வேண்டும் என்ற கனவு கண்டவர் விபி சிங் அவர்கள் மட்டும்தான். நமக்கு மன்மோகன் சிங் மீது மரியாதை உண்டு. சிறந்த அறிவாளி, நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தியவர், புதிய வேலைவாய்ப்புகளை தந்தவர், நாட்டுடைய இந்த வறுமை கோட்டை ஒழித்ததில் மன்மோகன் சிங் அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு, ஊழலற்றவர். ஆனால் சமூக நீதி பார்வையோடு இந்த நாட்டை கட்டியமைத்ததில் மன்மோகன் சிங்கை விட ஒருபடி அதிகமான விபி சிங்கை தான் கொண்டாட வேண்டும். நேற்று மண்டல் அவருடைய நினைவு நாள் என்று நினைக்கின்றேன். நான் கூட ட்வீட் போடுறது மறந்துட்டேன், பணிபோடு பயணங்களின் காரணமாக. அவர்தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் அறிக்கையை சமர்ப்பித்தவர். 1989 ஆட்சிக்கு வந்த விபி சிங் அவர்கள் அந்த அறிக்கையை தூசி தட்டி கையில் எடுத்தார். அப்போதுதான் பாஜக RSS கோபம் வந்தது. உங்களில் பல பேர் 90களுக்கு பிறகு பிறந்தவர்களாக இருப்பீர்கள், 2000க்கு பிறகு பிறந்தவர்களாக இருப்பீர்கள். அந்த நேரம் அரசியல் உங்களுக்கு புரிந்திருக்காது. அந்த நேரத்தில் தான் பாபர் மசூதியை இடிப்பதற்கான மோசமான திட்டங்கள் வரையறுக்கப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் விபி சிங் அவர்கள் மண்டல் கமிஷன் அமல்படுத்தப்படும் என்ற முடிவெடுத்தவுடன் RSS பாஜக சக்திகளுக்கு வேர்த்து விட்டது. பிற்படுத்தப்பட்ட பங்கு இந்துக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் விபி சிங் பின்னால் அணிதிரண்டு விபி சிங்கின் அரசியல் நீடித்து விட்டால் நம்முடைய இந்துத்துவ பாசிச கனவு தகர்ந்து விடும் என்ற அச்சத்தில் தான் மண்டல் கமிஷன் எழுச்சியை மட்டுப்படுத்துவதற்காக போராட்டங்களை நடத்தினார்கள். இப்போ நாமெல்லாம் போராடினா என்ன செய்வோம்? கொடிகளை தூக்குவோம், நம்முடைய கரங்களை உயர்த்துவோம், குரல்களை உயர்த்துவோம், நம்முடைய தொண்டர்களோடு நாமும் களத்தில் நிற்போம். அவங்க எப்படி போராடினாங்க தெரியுமா? அடுத்தவர்கள் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்து விட்டு மண்டல் கமிஷனுக்கு நான் தீக்குளிப்பு போராட்டம் என்று சொன்னார்கள். படுபாவிகள், எப்போதும் அடுத்தவர்களை அடித்தே வளர்ந்தவர்கள் இந்த நாசாகர சக்திகள். என்ன ஆயிற்று? நாடகில் விபி சிங்கிற்கு ஆதரவான மண்டல் கமிஷன் அலை, குறிப்பாக வட இந்தியாவில் விபி சிங் ஒரு பிதாமகனாக மாறிக்கொண்டிருந்த நேரத்தில் அத்வானி அவர்கள் RSS வழிகாட்டலோடு குஜராத்துடைய சோமநாதபுரத்தில் இருந்து பாபர் மசூதி இடிப்பதற்கான ரத யாத்திரையை தொடங்குகிறார். மண்டல் கமிஷன் எழுச்சியை மடைமாற்றுவதற்காக அமைக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டதுதான் அத்வானியுடைய ரத யாத்திரை. அந்த ரத யாத்திரை சென்ற இடங்களிலெல்லாம் சிறுபான்மை முஸ்லிம்களுடைய உயிர்கள் கலவரங்களால் பறிக்கப்பட்டது, பெண்களுடைய மானம் பறிக்கப்பட்டது, அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. ரத யாத்திரை சென்ற இடங்களெல்லாம் ரத்தம் தோய்ந்தது. விபி சிங் அவர்களால் ஒரு கட்டத்தில் இவர்களுடைய மதவாத அரசியலை தாக்குப்பிடிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆக ஒரு விபி சிங் ஏற்படுத்திய தாக்கத்தை ராமர் கோயிலை காட்டி மடைமாற்றியவர்கள் RSS பாஜகவினர். எந்த விதத்திலும் அந்த மக்கள் படித்து விடக்கூடாது, அதிகார மையங்களுக்கு சென்று விடக்கூடாது, அரசியல் விழிப்புணர்ச்சியை பெற்றுவிடக்கூடாது என்பதிலே பாஜக RSS கும்பல் தெளிவாக இருக்கிறது. அதுதான் வட இந்தியாவுடைய சரிவுக்கு காரணம். இன்று தமிழ்நாட்டுக்கும் அவர்கள் வேலை தேடி வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களை அடிமைகளாக வைத்திருக்க விரும்புகிறார்கள், அடிமைகளாகவே வைத்திருக்கிறார்கள். அந்த நிலை மாற்றப்பட்டால் மட்டும்தான், இந்தி பேசும் மாநிலங்களில் மக்கள் சிந்திக்க தொடங்கினால் மட்டும்தான் பாஜகவை அகற்ற முடியும். யதார்த்த உண்மை. தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் மட்டுமோ அல்லது மேற்கு வங்கம் உள்ளிட்ட கிழக்கிந்திய மாநிலங்களில் மட்டுமோ கிளர்ச்சி நடைபெறுவதால், எழுச்சி நடைபெறுவதால் அங்கே மாற்றங்கள் வராது. அப்படி என்றால் அங்கு ஒரு ராம் மனோகர் லோகியா தேவை, ஒரு விபி சிங் தேவை, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் போன்ற ஆளுமைகள் அங்கு உருவாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் முஸ்லிம்களும் வட இந்தியாவிலே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். சில விஷயங்களை வெளிப்படையாக பேசினால் சிலருக்கு கோபம் வரும். ஆனால் பேசித்தான் ஆக வேண்டிய நிலைக்கு இன்று வந்திருக்கின்றோம். என்று தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஒப்பீட்டளவில் முஸ்லிம் சமுதாய மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம்.